சங்கீதம் நூற்றி முப்பதை நாம் இப்பொழுது வாசித்தோம். இந்த சங்கீதம் ஆரோகண சங்கீதங்களின் வரிசையிலே ஒரு சங்கீதமாய் இது இருக்கிறது. இந்த சங்கீதத்திலே சங்கீதக்காரன் சில காரியங்களை நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். அவருடைய சொந்த வாழ்க்கையில இருந்த அனுபவத்தை நமக்கு எழுதி நம்மையும் கர்த்தரை சார்ந்து நிற்கும்படியாய் ஒரு அறைகோல் விடுகிறார். இந்த சங்கீதத்துல மொத்தம் எட்டு எட்டு வசனங்கள் தான் உண்டு. முதல் இரண்டு வசனங்களை நீங்கள் கவனிப்பீர்கள் என்றால் சங்கீதக்காரன் தேவ தேவனை நோக்கி ஜெபிப்பதை நாம் பார்க்கிறோம். மூன்றாம் வசனம் நான்காம் வசனத்தை கவனிப்பீர்கள் என்றால் அவர் கர்த்தர் சமூகத்திலே தன்னை தாழ்த்தி மனம் திரும்புகிற அனுபவத்தை நாம் பார்க்கிறோம். ஐந்தாம் வசனம் ஆறாம் வசனத்தை கவனிப்பீர்கள் என்றால் அவர் கர்த்தருக்கே காத்திருக்கிற ஒரு மனிதனாய், கர்த்தரையே சார்ந்து நிற்கிற ஒரு மனிதனாய் காணப்படுகிறார். ஏழாம் வசனம் எட்டாம் வசனத்தை வாசித்தீங்கன்னா கர்த்தரிடத்திலிருந்து எதிர்பார்க்கிற மனிதனாய் இருக்கிறார். ஒவ்வொரு தேவ மனிதனுடைய வாழ்க்கையிலும் ஒரு தாழ்வின் அனுபவங்கள் உண்டு. எப்பவுமே நம்ம சந்தோஷமா மகிழ்ச்சியா அந்த உயர் நிலையில தான் இருப்போம்னு நினைச்சிடக்கூடாது. நம்முடைய வாழ்க்கையில தாழ்வின் சமயங்களும் வரும், பள்ளத்தாக்கின் அனுபவம் வரும். மலை உச்சியின் அனுபவம் உண்டு, பள்ளத்தாக்கின் அனுபவம் உண்டு. மலை உச்சியின் அனுபவத்துல மிகவும் நாம் களி கூறுவோம், சந்தோஷப்படுவோம். ஆனால் பள்ளத்தாக்கின் பாதையிலே செல்லும் பொழுது கண்ணீர்கள் வரும். ஆனால் இந்த இரண்டு நிலைகளிலும் கர்த்தரையே சார்ந்திருக்கிற மனிதன் தான் நீதிமான். இங்கே சங்கீதக்காரனை கவனிங்க, அவர் என்ன சொல்றாரு? அவர் எந்த நிலையில இருக்கிறான்னு பாத்தீங்கன்னா ஒரு ஆழத்திலே இருக்கிறார். ஆழங்களிலே அவர் காணப்படுகிறார். ரொம்ப ஒரு பாதாளம் போன்று இருக்கிற இடத்துல அந்த அளவுக்கு கீழே தள்ளப்பட்டு இருக்கிறார். அவருடைய நிலைமையை யோசித்து பாருங்க. மிகவும் மிகவும் கண்ணீரின் பாதை அது, மன வேதனையின் பாதை அது. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில சங்கீதக்காரன் என்ன செய்கிறார் கவனிங்க. இந்த நேரத்துல தான் ஆண்டவர் தம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுத்திருக்கிற ஒரு பெரிய பாக்கியம் என்ன தெரியுமா? அவரை நோக்கி நாம் உதவிக்காக கூப்பிட முடியும்.
ஆபத்து காலம்னு ஒண்ணு நிச்சயம் வரும், எல்லாருடைய வாழ்க்கையிலும் வரும். அந்த ஆபத்து காலத்துல ஆண்டவர் என்ன நமக்கு கற்றுக் கொடுக்கிறார்னா, ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு. இப்படிதான் ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுத்தார். எல்லா பரிசுத்தவான்களுடைய வாழ்க்கையிலும் ஆபத்து காலங்கள் உண்டு. எரேமியாவுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய தீர்க்கதரிசி தான். ராஜா அவரை தூக்கி வீட்டு காவலில் வைத்திருந்தார். அந்த காவற் கூடத்துல இருக்கும் பொழுது மிகவும் கஷ்டப்பட்டார். சாப்பாடுக்காக கஷ்டப்பட்டார், எல்லாவற்றிலும் கஷ்டப்பட்டார். ஆனா அந்த நேரத்துல கூட ஆண்டவர் எரேமியாவை பார்த்து சொன்ன தெரியுமா? என்னை நோக்கி கூப்பிடு, நான் உனக்கு அறியாததும் உன் மனத்துல எட்டாததுமான பெரிய காரியங்களை செய்வேன் செய்வேன். நல்லா கவனிங்க, நமக்கு கொடுக்கப்பட்ட ஒரு பெரிய பாக்கியம் இதுதான். தேவ பிள்ளைகளுக்கு ஒரு பெரிய பாக்கியம் என்னன்னா, மரண இருளின் பள்ளத்தாக்கிலே போனாலும் கர்த்தர் நம்ம கூட தான் இருக்கிறார். அதனால்தான் சங்கீதக்காரன் என்ன செய்கிறார்? அந்த ஆழத்து ஆழங்களிலே இருக்கும்போது என்ன செய்கிறார்? அவர் சொல்றார், கர்த்தாவே, ஆழங்களிலிருந்து உம்மை நோக்கி கூப்பிடுகிறேன். ஆண்டவரே, என் சத்தத்தை கேளும், என் விண்ணப்பங்களின் சத்தத்திற்கு உமது செவிகள் கவனித்திருப்பதாக, கவனித்திருப்பதாக. ஆண்டவரை நோக்கி விண்ணப்பம் பண்ணுகிறவராயிருக்கிறார். இன்னைக்கு நமக்கு ஒத்தாசை எங்கிருந்து வரும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கர்த்தர்ட்டிருந்து தான் வரும். ஆகவே நம்முடைய இக்கட்டான சூழ்நிலை போகும்போது நம்முடைய மனதை நாம் எதற்கு நேராக நாம் திருப்புவோம் என்றால், கர்த்தருக்கு நேராக திருப்ப நாம் பழகிக் கொள்ள வேண்டும். நம்ம இந்த மாதிரி பிரச்சனைகள் நிறைந்த ஒரு நேரத்துல போகும்போது ஒரு நாளும் மனம் தளர்ந்து விடக்கூடாது, சோர்ந்து போயிடக்கூடாது. மாறாக நமக்கு உதவி செய்கிற ஒரு தேவன் உண்டு என்ற ஒரு நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு அவருடைய கரத்தை நாம் பற்றி கொள்வோமாக. அவருடைய கரத்திலிருந்து நமக்கு ஒத்தாசைகள் வரும், அவருடைய கரத்திலிருந்து நமக்கு உதவிகள் வரும். என் தேவன் நம்ம என்ன செய்வார்னா, ஆழங்களிலிருந்து நம்ம என்ன செய்வாரு? தூக்கி எடுக்கிறவராயிருக்கிறார். தாவீதுடைய வாழ்க்கையில ஒரு சேற்றில இருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இருக்கும்போது அவர் சொல்றதை கவனிங்க. சங்கீதங்களின் புத்தகம் நாற்பதாம் அதிகாரம், அதுல பாருங்க, தாவீதுடைய நிலைமைய பாக்குறோம். அவர் பயங்கரமான குழியில இருக்கிறாரு, உளையான சேற்றுல அவர் தத்தளித்து கொண்டிருக்கிறார். அந்த நேரத்துல அவர் என்ன செய்தார் கவனிங்க. கர்த்தருக்காக பொறுமையுடன் காத்திருந்தேன், அவர் என்னிடமாய் சாய்ந்து என் கூப்பிடுதலை கேட்டார். பயங்கரமான குழியிலும் உளையான சேற்றிலும் இருந்து என்னை தூக்கி எடுத்து என் கால்களை கன்மலையின் மேல் நிறுத்தி என் அடிகளை உறுதிப்படுத்தி நம்ம தேவனை துதிக்கும் புது பாட்டை அவர் என் வாயிலே கொடுத்தார். அநேகர் அதை கண்டு பயந்து கர்த்தரை நம்புவார்கள். பாருங்க, ஆண்டவரை நோக்கி கூப்பிட்டார் என்று சங்கீதக்காரனாகி தாவீது சொல்றாரு. இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில நாமும் தாவீதை போல ஆழங்கள்ல இருக்கும்போது கூப்பிட ஆரம்பிச்சுட்டா தேவன் நமக்கு உதவி செய்யறது மாத்திரமல்ல, தேவன் நம்மை அந்த குழியிலும் தூக்கி விடுகிறவர் மாத்திரமல்ல, நம்மை கண்மலையின் மேல் நம்முடைய கால்களை நிறுத்த வைத்து நம்முடைய வாயிலே அவரை துதிக்கும் பாடல்களை கொடுத்து நம்ம சந்தோஷமாக மகிழ்ச்சியாக ஆண்டவரை ஸ்தோத்திரிக்க கிருபை செய்கிற நல்ல தேவனாயிருக்கிறார். இது முதலாவது காரியத்தை நாம் கவனிக்கணும். இரண்டாவது கவனிங்க பாருங்க, மூன்றாவது வசனம் நான்காவது வசனம். கர்த்தாவே, நீர் அக்கிரமங்களை கவனித்திருப்பீரானால் யார் நிலை நிற்பான்? ஆண்டவரே, உமக்கு பயப்படும்படிக்கு உம்மிடத்தில் மன்னிப்பு உண்டு. இரண்டாவது இந்த வசனங்கள்ல சங்கீதக்காரன் ஆழங்கள்ல இருக்கும்போது கர்த்தரை நோக்கி கூப்பிட்டது மாத்திரமல்ல, தன்னையே ஆராய்ந்து பார்க்கிறார். எங்கேயோ தவறிட்டேனே. அவர் தன்னுடைய வாழ்க்கையை அவர் தேவ சமூகத்தில் வைத்து ஆராய்ந்து பார்க்கிற ஒரு மனிதனாய் இருந்தார். நம்ம தேவன் சும்மா குழியில விட்டுற மாட்டார். நம்ம தே நம்முடைய தேவன் நம்மை நேசிக்கிறவர், நமக்காக ரத்தம் சிந்தி இருக்கிறார், தம்முடைய ரத்தத்தை நமக்காக சிந்தி நம்மை மீட்டெடுத்திருக்கிறார். அப்படிப்பட்ட தேவன் நம்மை சும்மா விட்டுற மாட்டார். கண்ணீரின் பள்ளத்தாக்குல போகும்போது அவர் சும்மா வேடிக்கை பார்த்து கொண்டிருக்க மாட்டார். இந்த எல்லா கண்ணீரின் பள்ளத்தாக்குக்குள்ளே நாம் செல்லும் பொழுது நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய காரியங்கள் உண்டு. தேவன் நமக்கு சில காரியங்களை கற்றுக் கொடுக்க விரும்புகிறார் விரும்புகிறார். அதனால்தான் இங்கே தா இந்த சங்கீதக்காரனை கவனிங்க, அந்த குழியில இருக்கும் பொழுது, அந்த ஆழங்கள்ல இருக்கும் பொழுது வேதனைப்பட்டது ஒரு பகுதி. அந்த வேதனையத்தை கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிறார். அதற்கு மேலாக தன்னையே தேவ சமூகத்துல ஆராய்ந்து பார்த்து சொல்றாரு, ஆண்டவரே, நான் நிலை நிற்பது உம்முடைய கிருபையினால் மாத்திரமே மாத்திரமே. ஆண்டவருடைய கிருபையை எண்ணி பார்க்கிறார். நம்ம ஒரு நாளும் நம்முடைய புண்ணியங்களினாலே நல்ல காரியத்தினாலே தேவனுடைய இரக்கங்களை பெற்றுவிட முடியாது. நம்ம ஒவ்வொரு நாளும் வாழ்வது தேவனுடைய கிருபை, கிருபை, கிருபை. அப்படி என்றால் கர்த்தர் மேல் நாம் முழு விசுவாசம் வைத்து நம்ம நடக்க தெரியணும். அநேக நேரங்கள தேவ பிள்ளைகள் என்ன செய்வாங்கன்னா, கர்த்தர் நல்ல ஆசீர்வாதத்தை கொடுத்துட்டாருன்னா அப்படியே ஆசீர்வாதத்தை சார்ந்து நிற்பாங்க, ஆசீர்வாதத்தை நம்ப ஆரம்பிச்சிருவாங்க. உடனே ஆண்டவருக்கு சில கண்ணீர் கண்ணீரின் பள்ளத்தாக்குல அவங்களை நடத்த வேண்டிய ஒரு கட்டாயம் வந்து விடுகிறது. ஆண்டவர் அவர்களை சில ஆழங்கள்ல அவங்க போகும்படியா அனுமதிக்க வேண்டிய சூழ்நிலை வந்திருக்கிற வந்து விடுகிறது. நல்லா கவனிங்க, நம்முடைய வாழ்க்கையில நாம் கர்த்தர் மேலே முழு நம்பிக்கை வைத்து ஜீவிக்க நாம் பழகிக்கொள்ள வேண்டும். விசுவாசிகள் செய்யற பெரிய பாவமே என்ன தெரியுமா? கொலை, விபச்சாரம் இதெல்லாம் கிடையாது. விசுவாசிகள் செய்யற மகா பெரிய பாவம், தேவன் வெறுக்கிற பாவம் என்ன தெரியும் சொல்லுங்க? அவிசுவாசம் தான் தேவன் வெறுக்கிற பாவம்.
எபிரேயர் பன்னிரெண்டாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தை வாசித்து பாருங்க. மேகம் போன்ற இத்தனை திரளான சாட்சிகள் நம்மை சூழ்ந்து நிற்க, பாரமான யாவற்றையும் நம்மை சுற்றி நெருங்கி நிற்கிற பாவத்தையும் தள்ளிவிட்டு விசுவாசத்தை துவக்குகிறவரும் முடிக்கிறவருமாய் இருக்கிற இயேசுவை நோக்கி நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்தில் பொறுமையோடு ஓடக்கடவோம். இங்கே எபிரேய ஆக்கியம் நமக்கு கற்றுத்தராரு. மேகம் போன்ற இத்தனை திரளான சாட்சிகள் நம்ம சூழ்ந்து நிக்குதுப்பா. ஆபிரகாம் இருக்கிறார், ஈசாக்கு இருக்கிறார், யாக்கோபு இருக்கிறார், தாவீது இருக்கிறார், எரேமியா இருக்கிறார், எசேக்கியேல் இருக்கிறார், இன்னும் மற்ற அநேக பரிசுத்தவான்கள் நம்மை சூழ நின்று கொண்டிருக்கிறார்கள். இவர்களை நீங்கள் பார்த்து கற்றுக்கொள்ள வேண்டும். இவர்களை உங்களுடைய ரோல் மாடலா வைக்க கூடாது. ஆனா இவர்கள்ட்ட இருந்து நீங்க கற்றுக்கொள்ளணும். என்ன கற்றுக்கொள்ளணும்? இவர்களிடத்திலும் சில பலவீனங்கள் இருந்தது. அந்த பலவீனம் இருந்ததுனால என் தேவனாகிய கர்த்தர் அவர்கள் வாழ்க்கையில செய்ய வேண்டிய காரியத்தை உடனே செய்ய முடியவில்லை. கற்றுக்கொள்ளணும். அதுல இருந்து கற்றுக்கொள்றது மட்டுமல்ல, இப்போ நம்மை பார்த்து சொல்றார் எபிரேயன், பாரமான யாவற்றையும் நம்மை சுற்றி நெருங்கி நிற்கிற பாவங்களையா பாவத்தையா? பாவத்தை அப்படின்னு சொல்லப்படுது, பாவங்கள் இல்ல. அப்ப விசுவாசி செய்யற மகா பெரிய பாவம் என்ன தெரியுமா? அவிசுவாசம் தான் பாவம். கர்த்தரை சார்ந்து நிற்காம, கர்த்தரை நம்பாம அப்படியே சற்று வழி விலகி விடுவது. இந்த இதுதான் டேஞ்சரஸான ஒரு ஒரு இது ஆபத்தான ஒரு பகுதி. அவிசுவாசமான அந்த பொல்லாத இருதயம் உங்க வாழ்க்கையில அத அந்த அந்த பொல்லாத இருதயம் அதிகரிக்க ஆரம்பிச்சுட்டா அந்த இருதயம் என்ன செஞ்சிடும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஜீவனுள்ள தேவனை விட்டு உங்களை என்ன செஞ்சிடும்? பிரித்து விடும். தேவன் அதை விரும்பவில்லை. ஆகவேதான் சில நேரங்களில் நம்மை கண்ணீரின் பள்ளத்தாக்கின் வழியே நடக்க ஒப்பு கொடுத்து விடுகிறார், ஆழங்களிலே நடக்க அனுமதித்து விடுகிறார். ஆனா இந்த நேரத்துல தான் நம்ம சரிப்படுத்திக் கொள்ள வேண்டும். இங்கதான் சொல்றாரு சங்கீதக்காரன், கர்த்தாவே நீர் அக்கிரமங்களை கவனித்திருப்பீரானால் யார் யார் நிலை நிற்பர் ஆண்டவரே. இப்பதான் சொல்ற ஆண்டவரே, என் அக்கிரமத்தெல்லாம் நீங்க பார்த்து கணக்கு போட்டு பாத்தீங்கன்னா நான் நிச்சயம் உம்முடைய சமூகத்துல என்ன செய்ய முடியாது, நிக்கவே முடியாது. உமக்கு பயப்படும்படிக்கு உம்மிடத்துல என்ன இருக்கு? மன்னிப்பு இருக்கே. கர்த்தருடைய கோபம் வந்துவிட்டால் அந்த கோபத்துக்கு முன்னாடி யாரும் நிக்கவே முடியாது. கர்த்தருடைய கோபத்தை பார்த்த ஒரு மனிதன் இருக்கிறார். அவர் சொல்றதை கொஞ்சம் கவனிங்க. புலம்பல் மூணாம் அதிகாரம். இங்க நீங்க பாத்தீங்கன்னா எரேமியா தீர்க்கதரிசி, இவர் ஆண்டவருடைய கோபத்தை பார்த்தவர். அதனாலதான் ஃபர்ஸ்ட் முதல் வசனத்தை பாருங்க, என்ன சொல்றாரு? ஆண்டவருடைய சினத்தின் மிலாற்றினால் உண்டான சிறுமையை கண்ட புருஷன் நான்.
ஆண்டவருடைய கோபத்தை பார்த்தவருங்க. அதனால்தான் அவர் எப்பவுமே கர்த்தரையே சார்ந்து நிற்கிற ஒரு மனிதன். கர்த்தரையே விசுவாசித்து கர்த்தருடைய கிருபைகளை காக, இரக்கங்களுக்காக, மன்னிப்புக்காக கெஞ்சுகிற ஒரு மனிதன். அதனால்தான் அவர் சொல்றாரு, இருபத்தி ரெண்டாம் வசனத்தை கவனிங்க, நாம் நிர்மூலமாகாது இருக்கிறது கர்த்தருடைய கிருபையே, அவருடைய இரக்கங்களுக்கு முடிவில்லை, அவைகள் காலைதோறும் புதியவைகள், உமது உண்மை பெரிதா இருக்கிறது. அப்ப அவர் சொல்றாரு, நான் நிர்மூலமாகாம இருக்கிறது யாருடைய கிருபை? கர்த்தருடைய கிருபை. அப்போ நீங்களும் நானும் ஒரு காரியத்தை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். என்ன அது அப்படின்னு கேட்டீங்கன்னா, கர்த்தருடைய கிருபையை சார்ந்து நிற்க நாம் பழகணும். ஆண்டுடைய ஆண்டவரிடத்திலிருந்து இரக்கங்களை பெற்றுக்கொள்ள வேண்டும். இந்த கால வேளையில தேவனை ஆராதிக்க வாரோம், அவர்கிட்ட சொல்லுவோம், நான் செய்த நல்ல காரியத்தினால உம்முடைய சமூகத்துல வரல, உம்முடைய கிருபையினால நான் வரேன் ஆண்டவரே, உம்முடைய கிருபைக்காக கெஞ்சுகிறேன், என் மேல் உம்முடைய கிருபையை ஊற்றுங்கப்பா. நான் எ- எந்த நற்காரியம் செஞ்சாலும் நான் நீதிமான் ஆகவே முடியாது ஆண்டவரே, உம்முடைய ரத்தத்தினால என்னை கழுவி சுத்திகரித்து என்னை பரிசுத்தப்படுத்தினாதான், நீர் உம்முடைய நீதி எனக்கு கொடுத்தாதான் நான் நீதிமான் அப்படின்னு சொல்லி தேவ சமூகத்துல நாம் தேவனுடைய இரக்கங்களுக்காக நாம் கெஞ்சுவோமாக. இங்க சங்கீதக்காரன் தேவ சமூகத்துல மனம் திரும்பி அவருடைய வழியை கர்த்தருக்கு நேராக திருப்புகிறார். ஐந்தாம் வசனம் ஆறாம் வசனத்தை கவனிங்க. கர்த்தருக்கு காத்திருக்கிறேன், என் ஆத்துமா காத்திருக்கிறது, அவருடைய வார்த்தையை நம்பி இருக்கிறேன். எப்பொழுது விடியும் என்று விடியற் காலத்துக்கு காத்திருக்கிற ஜாமக்காரரை பார்க்கிலும் அதிகமா என் ஆத்துமா ஆண்டவருக்கு காத்திருக்கிறது. அடுத்தபடியாக இப்போ ஆண்டவருடைய இரக்கங்களுக்காக கெஞ்சின மனிதன் ஆண்டவர்கிட்ட மன்னிப்பை அவர் பெற்றுக்கொள்வதற்காக ஆண்டவர்ட்ட ஆண்டவரிடம் விண்ணப்பித்த ஒரு மனிதன் அவருடைய சமூகத்துல காத்திருக்கிறார். நம்ம அநேக நேரங்கள காத்திருக்க மாட்டோம். நம்ம சொன்ன உடனே ஆண்டவர் உடனே ரிப்ளை கொடுத்துடணும்னு நினைக்கிறோம். அப்படி ஒரு நாள் இருக்கவே கூடாது. தேவ சமூகத்துல நீங்க வரும்பொழுது உங்களை தாழ்த்தி தேவ சமூகத்தை அர்ப்பணிச்சிட்ட பிறகு அவருடைய நேரத்துக்காக காத்திருங்கள். இங்கே சங்கீதக்காரன் தெய்வ சமூகத்துல இரக்கங்களுக்காக மன்றாடினது மாத்திரமல்ல, அவருடைய நேரத்துக்காக காத்திருந்து அவர் எனக்கு பதில் கொடுப்பார் என்று சொல்லி ரொம்ப ஆவலோடு காணப்படுகிறார். எப்படி சொல்றாருன்னா, அதை எப்படி சொல்ல வார்த்தையில எப்படி சொல்றாருன்னா, எப்பொழுது விடியும் என்று விடியற் காலத்துக்கு காத்திருக்கிற ஜாமக்காரரை பார்க்கிலும், ஒரு ஜாமக்காரன் வந்து எப்பொழுது விடியும்னு பார்த்துட்டு இருப்பான். ஏன்னா நான் நைட் முழுக்க அந்த ஜாமக்காரன் தன் வேலையை செய்து கொண்டிருக்கிறான். எப்போ அந்த அந்த கா- காலையில் இந்த சூரியோதயம் வரும், அதுக்கப்புறம் வேலை முடிஞ்சு திருப்பி போய் என்ன செய்யலாம், கொஞ்சம் இளைப்பாறலாம். அதுக்காக ஒரு ஜாமக்காரன் எப்படி அந்த விடி அந்த விடியற் காலத்துக்காக காத்திருக்கிறானோ, அதே வண்ணமாய் அதை காட்டிலும் அதிகமாய் என் ஆத்மா யாருக்காக காத்துட்டு இருக்குது? ஆண்டவருக்காக காத்து கொண்டிருக்கிறது. ஏன்னா அவர்தான் நம்முடைய அருணோதயம். அல்லேலூயா. அவர்தான் நீதியின் சூரியன். அவருடைய பிரகாசத்தினால்தான் நாம் பிரகாசிக்கப்படுவோம். அவருடைய முகத்தின் வெளிச்சத்தினால் மாத்திரமே நமக்கு நம்பிக்கை பிறக்கும். இப்படி காத்திருக்க நீங்க பழகணும். பாருங்க, புலம்பல்ல நம்ம மீண்டும் வருவோம். எரேமியா தீர்க்கதரிசி சொல்லுகிறதை கவனிங்க. தேவனுக்கு காத்திருக்கிற பிள்ளைகளை குறித்து அவர் சொல்லும்போது சொல்றாரு. புலம்பல் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனம், தமக்கு காத்திருக்கிறவர்களுக்கும் தம்மை தேடுகிற ஆத்மாவுக்கும் கர்த்தர் நல்லவர். கர்த்தருடைய ரட்சிப்புக்கு நம்பிக்கையோட காத்திருக்கிறது நல்லது, நல்லது. அப்போ கர்த்தருக்கு எந்த மனிதன் காத்திருக்கிறானோ ஒரு நாளும் அவன் வெட்கப்பட்டு போவதே இல்லை. தேவன் தம்முடைய ஜனங்களை தம்முடைய நன்மையினால் திருப்தி ஆக்குவார். எப்படிப்பட்ட ஜனம்? கர்த்தருக்காக காத்திருக்கிற ஒரு ஜனம். இன்னைக்கு தேவ பிள்ளைகளை நாம் பொறுமையோடு காத்திருப்போம். கர்த்தர் தம்முடைய ஆசீர்வாதங்களை தருகிறவராய் இருக்கிறார். இப்படி சொல்லிட்ட பிறகுதான் சங்கீதக்காரன் என்ன செய்கிறார் கவனிங்க. அவர் கர்த்தரிடத்திலிருந்து எதிர்பார்க்கிற ஒரு மனிதனாய் இருக்கிறார். தான் எதிர்பார்க்கிறது மாத்திரமல்ல, மற்றவர்களை உற்சாகப்படுத்துகிறார். பாருங்க எப்படி சொல்றாரு. இஸ்ரவேல் கர்த்தரை நம்பி இருப்பதாக, கர்த்தரிடத்தில் கிருபையும் அவரிடத்தில் திரளான மீட்பும் உண்டு. அவர் இஸ்ரவேலை அதன் சகல அக்கிரமங்களினின்றும் மீட்டு கொள்வார். பாருங்க, தான் மட்டும் கர்த்தரை நம்பல, இஸ்ரவேலர்களை பார்த்து சொல்றார், இஸ்ரவேல் கர்த்தரை நம்பி இருப்பதாக. தேவஜனம் கர்த்தரை நம்பி இருப்பதாக. நம்முடைய வாழ்க்கையில சில அனுபவங்கள், அது கசப்பான அனுபவமா இருக்கலாம், மதுரமான அனுபவமா இருக்கலாம், கண்ணீரின் அனுபவமா இருக்கலாம், மகிழ்ச்சியின் அனுபவமா இருக்கலாம். எல்லா அனுபவங்களும் தேவனை சார்ந்து நிற்கும் போது மற்றவர்களுக்கு சாட்சியாய் மாறிவிடுகிறது. இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கை மற்றவர்களுக்கு சாட்சியா மாறிடணும். மற்றவர்களை கர்த்தருக்கு நேராக திருப்புகிறதாய் மாறணும். சங்கீதக்காரன் என்ன செய்கிறார்? தான் மட்டும் கர்த்தரை நம்பல, அவர் சொல்றார், இஸ்ரவேல் கர்த்தரை நம்புவதாக, தேவ ஜனங்கள் கர்த்தரை நம்புவார்களாக. இப்படி சொல்லிட்டு ஆண்டவர்கிட்ட என்ன எதிர்பார்ப்பு வைத்திருக்கிறார் பாருங்க. அவர் சொல்றாரு, கர்த்தரிடத்தில் கிருபையும் அவரிடத்தில் திரளான மீட்பும் உண்டு. அது மட்டுமல்ல, அவர் இஸ்ரவேலை அதன் சகல அக்கிரமங்களினின்றும் மீட்டுக் கொள்வார். இன்னைக்கு நாம் தேவனிடமிருந்து ஒரு எதிர்பார்ப்போடு காணப்படணும். தேவன் நம்முடைய எதிர்பார்ப்பை ஒரு நாளும் அதை ஏமாற்றவே மாட்டார். அந்த எதிர்பார்ப்பை தேவன் நிறைவேற்றுவார். அவர் நமக்கு தம்முடைய கிருபையை தருவார். அவர் தம்முடைய திரளான மீட்பை நமக்கு தருவார். நம்மை மீட்டுக் கொள்ளுகிற நல்ல தேவனாயிருக்கிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நம்ம ஆராதிக்கிறோம். நம் நம்பிக்கையோடு அவர் ஆராதிக்கலாம். ஏன் தெரியுமா? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எப்படிப்பட்டவர்? அவர் நமக்காக தம்முடைய ரத்தத்தை சிந்தி நம்மை பாவத்திலிருந்து மீட்டெடுத்தார், நம்மை ரட்சித்தார். அதே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மை பாவத்திலிருந்து ரட்சித்தது மட்டுமல்ல, சகல அக்கிரமங்களினின்றும் நம்ம என்ன செய்தார்? விடுவித்து மீட்டெடுத்தார். நீங்க தீத்து அதனுடைய இரண்டாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்துல இதை வாசிக்கிறீர்கள். இன்னைக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தின் வல்லமை நாம் அறிந்தவர்களாய் தேவனுக்கு நன்றி சொல்ல பழகிக் கொள்ள வேண்டும். அவருடைய ரத்தத்திலே நமக்கு நம்பிக்கை உண்டு, அவருடைய வார்த்தையிலே நமக்கு நம்பிக்கை உண்டு. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மாத்திரமே நமக்கு பரிபூர்ணமான ஒரு ரட்சிப்பை கொடுக்க அவர் வல்லவராகவே இருக்கிறார். ஆகவேதான் அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லும்போது சொல்றாரு, அவருடைய கிருபையின் ஐஸ்வர்யத்தினாலே நமக்கு பாவ மன்னிப்பாகிய மீட்பை தந்திருக்கிறார். நம்முடைய ஆண்டவர் கிருபையில் ஐஸ்வர்யம் உள்ளவர். அந்த கிருபையின் ஐஸ்வர்யம் என்ன செய்து தெரியுமா? நமக்கு பாவ மன்னிப்பாகிய மீட்பை கொடுக்கிறதா இருக்கிறது. பாவ மன்னிப்பாகிய மீட்பை ஒரு மனிதன் பெற்றுவிட்டான் என்றால் அவன் பரலோக ராஜ்யத்தின் சுதந்திரவாளியாய் மாறிவிடுகிறான். அவன் தேவனுடைய புதல்வனாய், தேவனுடைய குமாரனாய், குமார்த்தியாய் மாறிவிடுகிறான். அவனுக்கு நித்திய நித்திய காலமாய் தேவனுடைய ராஜ்யம் உண்டு. ஆகவே நாம் நம்பிக்கையோடு இருக்க வேண்டும், தேவனுக்கு நன்றி சொல்ல வேண்டும். இந்த எல்லா விஷயங்களுக்காக தேவனுக்கு நன்றி சொல்லி தேவனை ஸ்தோத்திரிக்க நாம் அழைக்கப்படுகிறோம்.